Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife படப்பிடிப்பு முடிந்த உடனே உலகநாயகன் Kamalhaasan அமெரிக்கா போறாரு ஏஐ டெக்னாலஜி கத்துக்க அப்படிங்கிற விஷயம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட விஷயம்தான். ஸோ இப்போ almost Thuglife on the verge of finishing, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. இன்னைக்கு வந்து மக்கள் நீதி மையத்துடைய செயற்குழு கூட்டம் தலைமை அலுவலகத்தில் நடந்தது. அதுக்கு உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் வந்திருந்தாரு. எதிர்வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் வந்து கட்சியுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் குறித்து அதுல டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா சொல்றாங்க. இப்ப ஏற்கனவே நம்ம ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம், உலகநாயகன் Kamalhaasan, ரெட் ஜெயிண்ட் இவங்க எல்லாருமே மணி ஆர்கேஎஃப்ஐ, ரெட் ஜெயிண்ட் ரெண்டுமே ரெண்டு company, Ulaganayagan Kamal Haasan and Red Giant இவங்க ரெண்டு பேருமே Maniratnam த்துடைய ஒர்க்கிங் ஸ்பீடு, அவருடைய அந்த ப்ரீ ப்ரொடக்ஷனு, அவருடைய பிளானிங்கு, அதை பார்த்து பயங்கர ஹாப்பி. இவரோட இன்னொரு படம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியால இருக்காங்க. இப்ப என்னன்னா ஒரு ஒரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை மருதநாயகத்தை திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு அடிபடுது. மருதநாயகத்தை திருப்பி ஆரம்பிச்சாங்கன்னா அது வந்து ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். பட் வந்து இப்ப இப்ப இருக்கிற உடல் வாகுக்கும் அந்த படம் ஆரம்பிச்சப்ப Kamalhaasan இருந்ததுக்கும் பெரிய வித்தியாசம். இன்னைக்கு உள்ள இந்த ஏஜ்ல வந்து அவரால் முடியுமா, அந்த படத்துல நடிக்க முடியுமா? ஆனா இப்ப டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. ஆஹ் முன்ன அளவுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. நிறைய விஎஃப்எக்ஸ், டிஏஜிங் இந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கிறதுனால அது வந்து சாத்தியம்தான் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம் அது என்ன ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை மருதநாயகத்தை ஆரம்பிக்கிறாங்களா இல்ல வேறு சப்ஜெக்ட் கரண்ட்ல உள்ள சப்ஜெக்ட் ஆரம்பிச்சு இன்னொரு படம் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா நிச்சயமாக உலகநாயகன் Kamalhaasan அண்ட் Maniratnam வந்து திருப்பி இன்னொரு படம் நிச்சயமா பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சு அடிபடுது. ஹிந்தி படம் இப்படி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு, தமிழ்ல சில படங்கள் ஓடி இருக்கு. ஆனா தெலுங்குல வந்து இந்த வருடம் பெரிய அளவுல எந்த படமுமே ஓடல. பட் அதை வந்து ரெக்டிஃபை பண்றதுக்கான வாய்ப்பு தெலுங்கு நடிகர் நானி மற்றும் ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பேருக்குமே இருக்கு. என்னன்னா currently Tollywood is facing a dry period. Audiences are hungry for a blockbuster movie. The notable movie slated to arrive soon, Saripodha Sanivaram on August twenty ninth, அது நானியோட படம். அதே மாதிரி Devara செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த். இந்த ரெண்டு படமும் மிகப்பெரிய அளவுக்கு வசூல் சாதனை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. சரிபோதா சனிவாரம்ங்கிறது மிகப்பெரிய ஆக்ஷன் படமா வந்திருக்கு, பெரிய வசூல் பண்ணும் போல் இருக்கு. தேவாராவுமே படுபயங்கரமான ஆக்ஷன் படம். ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் ஜூனியர் என்டிஆருக்கு வரக்கூடிய ஒரு படம், அதுவும் பெரிய வசூல் சாதனை பண்ணும். ஸோ இந்த ரெண்டு படமும் அந்த பாக்ஸ் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அந்த பசி, பாக்ஸ் ஆபீஸ் வசூல் பசியை தீ தீர்க்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இன்னைக்கு kokila mohan, நடிகர் மோகன், Mic மோகனுடைய பிறந்த நாள். kokila முதல் கோட் வரை மோகன் அப்படின்னு ஒண்ணு உங்களுக்கு நினைவுக்கு வருவது எது அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு இதுல கேட்டிருக்காங்க. பட் எனக்கு வந்து மோகன் அப்படின்னா நினைவுக்கு வர்றதுங்கிறது வந்து அவர் படத்துல உள்ள பாடல்கள். ஆஹ் முத முதல்ல அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓடு நடித்த kokila திரைப்படம். அவருக்கு முதல்ல kokila mohan தான் இருந்தது. பின்னாடி அவர் படங்கள்ல வந்து மைக் எடுத்து பாடி பாடுற மாதிரி நடிச்சதுனால அதிகமா பாடகராக தான் வருவாரு. அதனாலதான் அவருக்கு Mic mohan அப்படின்னு பேர் வந்தது. மோகன் வந்து வித்தியாசமான கதாபாத்திரங்களும் பண்ணியிருக்காரு. அவர் ஒரே மாதிரியான கதாபாத்திரங்கள் மட்டுமே பண்ணல. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா விதி படம். விதி படத்துல வந்து அவர் வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரம் தான் அவருக்கு. ஆஹ் பூர்ணிமா ஜெயராம வந்து காதல் பண்ற மாதிரி காதலிச்சு ஏமாத்தி அந்த பொண்ணை வந்து கர்ப்பமாக்கிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணாம விட்டுருவாரு. அது வந்து கோர்ட்டு கேஸ் நடக்கும். அந்த விதி படத்துடைய அந்த ஆடியோ ஒளிச்சித்திரம்னு சொல்லுவாங்க, கதவசனம். அந்த கேசட் வித்த மாதிரி வேற எந்த படத்தோட கேசட்டும் வித்ததில்லை. அவ்வளவு பிரமாதமா இருக்கும் விதி படத்துடைய கதை வசனம். திருவிளையாடல் அந்த மாதிரிலாம் படங்கள், சரஸ்வதி சபதம், அந்த மாதிரி விதி படத்தோட கேசட்டும் பெருசா வித்துது. ஆடியோல பயங்கரமா கேட்பாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் நூறாவது நாள் படம். நூறாவது நாள் படத்துல பயங்கரமான வில்லன், ஆஹ் பெண்களை வந்து கற்பழிச்சு கொலை பண்ணி செவுத்துல பூசுற மாதிரியான ஒரு கேரக்டர். இதை பார்த்துட்டு தான் பின்னாடி வந்து ஆஹ் ஒரு ஜெயபிரகாஷ்னு ஒருத்தன் வந்து பதிமூணு கொலையோ என்னமோ பண்ணியிருக்கான். பின்னாடி ஆட்டோ சங்கர் கேஸ் எல்லாம் கூட வந்தது அந்த மாதிரி. சோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஆஹ் இது கோகிலால வந்து அவருடைய ரோல் நல்லா இருக்கும். ஆஹ் கமல் ஹீரோ, இவர் செகண்ட் ஹீரோவா பண்ணியிருப்பாரு. கமலோட ஃப்ரெண்டா வந்திருப்பாரு. ஆஹ் அந்த ரோல் நல்லா இருக்கும். அவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயியா வந்திருப்பாரு அந்த படத்துல. அவர் அவர் வேலை பார்த்த பேங்க்லயே கூட சில காட்சி எல்லாம் எடுத்திருக்காங்க அந்த படத்துல. ஆஹ் ஸ்கூட்டர்ல போற மாதிரி ரெண்டு பேரும் போற மாதிரியான காட்சி எல்லாம் வரும். நல்லா அருமையா இருக்கும் அவருடைய நடிப்பு. அந்த படமே ஒரு அருமையான படம், பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான். ஆனா kokila சூப்பர்பா இருக்கும். அதுல அவருக்கும் நல்ல பேர் கிடைச்சது. அந்த படம் வந்து கன்னடத்துல ரிலீஸ் ஆகி இங்க தமிழ்நாட்டுல நூறு நாளைக்கு மேல ஓடின படம். பல வெள்ளி விழா படங்கள் கொடுத்திருக்காரு மோகன். ஆஹ் மோகன் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ கிட்டத்தட்ட தன்னுடைய ஒரு குருநாதரா பார்ப்பாரு. ஏன்னா அவரு நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்து அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவர் முதல் படத்துல அவரோட நடிக்கிறப்ப. சோ அப்படிப்பட்ட kokila mohan, Mic mohan அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹிந்தி படம் இப்படி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழ்ல சில படங்கள் ஓடி இருக்கு. ஆனா தெலுங்குல வந்து இந்த வருடம் பெரிய அளவுல எந்த படமுமே ஓடல. பட் அதை வந்து ரெக்டிஃபை பண்றதுக்கான வாய்ப்பு ஆமா, தெலுங்கு நடிகர் நானி மற்றும் ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பேருக்குமே இருக்கு. என்னன்னா currently Tollywood is facing a dry period. Audiences are hungry for a blockbuster movie. The notable movie slated to arrive soon, Saripodha Sanivaram on August twenty ninth, அது நானியோட படம். அதே மாதிரி Devara செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த். இந்த ரெண்டு படமும் மிகப்பெரிய அளவுக்கு வசூல் சாதனை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. சரிபோதா சனிவாரம்ங்கிறது மிகப்பெரிய ஆக்ஷன் படமா வந்திருக்கு, பெரிய வசூல் பண்ணும் போல் இருக்கு. Devara வுமே படுபயங்கரமான ஆக்ஷன் படம். ட்ரிபிள் ஆருக்கு அப்புறம் ஜூனியர் என்டிஆருக்கு வரக்கூடிய ஒரு படம், அதுவும் பெரிய வசூல் சாதனை பண்ணும். ஸோ இந்த ரெண்டு படமும் அந்த பாக்ஸ் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அந்த பசி, பாக்ஸ் ஆபீஸ் வசூல் பசியை தீ தீர்க்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க.